ஒரு பரவசம் ஆனா ஓரத்துல ஒரு சின்ன கவலை அதற்கு காரணம் என்னன்னு நான் சொல்ல வேண்டாம் உங்களுக்கு தெரியும் நம்ம அறியாமல் நம்மை சுற்றி விதிக்கப்பட்டிருக்கிற விஷம் நம்முடைய மாணவ கண்மணிகளை தாக்கி விடுமோ அப்படின்னு ஒரு பயம் எனக்கு ஏன்னா நானும் ஒரு தாய் ஒரு அம்மா இந்த சமூகத்துல இருக்கிற ஒரு பெண்ணாய் அந்த பயம்ல லேசா ஓரத்துல அரிச்சுட்டே இருக்கு இதற்கு என்ன செய்வதுன்னா நிறைய செய்யலாம் ஆனா முதல்ல செய்ய வேண்டியது மாணவர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் அதற்கான முதல் அடியை மிக மிக பலமாகவும் ஆழமாகவும் எடுத்து வைக்கும்படி இந்த கேம்பெயினை ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் குறிப்பாக அதனை உழைத்த மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நல்லா கேட்கறதுதான்ப்பா உங்க பசங்கள்தானே நான் சொல்கிறேன் அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்க நடத்தி செல்லுகிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு தங்கு தடை இல்லாமல் இப்போ நடந்தது வந்து ஒரு மேஜிக் ஷோ கூட எனக்கு தெரியும் இந்த மேஜிக் ஷோ வர போது இப்படி திறப்பாங்க அப்படி திறப்பாங்க வெட்டுவாங்க திடீர்னு பொல்வம் வரும் திடீர்னு முயல் வரும் எனக்கு நல்லவேளை அது மட்டும் வருது மிக அழகாக ஒரு வண்ணமயமான வனப்பான விதத்தில் எல்லாத்தையும் நீங்க ஒருங்கு செய்திருக்கிறீர்கள் அதற்கு பின்னே இருக்கிற உங்கள் நிர்வாகத்தினுடைய ஒழுங்கும் கட்டுப்பாடும் உண்மையும் நேர்மையும் எனக்கு தெரிகிறது அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அந்த தொண்ணூறு புள்ளி நாலு அதான அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆக்சுவலா பிராண்டிங் அதுதான் சில மார்க்கெட்டிங் ஸ்டூடண்ட்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிராண்ட் எப்படி பண்ணணும் ஒரு சில பிராண்ட்ஸ் மட்டும் நினைவு இருக்குல்ல ஒரு கலரை பார்த்த உடனே இதுதான் பிராண்ட் இப்ப நீங்க கிரிக்கெட் ஃபேன்ஸா இருந்தா தெரியும் எல்லோ அப்படின்ன உடனே சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஞாபகம் வரும் அந்த கலர் தான் ஞாபகம் வரும் அதுக்கு வேற எதுவுமே வேணாம் அந்த நிறம் மட்டுமே ஒரு பிராண்ட் அவங்க வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற ஒரு கிரிக்கெட் அணியை ப்ரமோட் பண்ண அவங்க ட்ரை பண்ணவே மாட்டாங்க அந்த நிறத்தை மாத்திரம் பிராண்ட் பண்ணாலே உங்களுக்கு அது

மிக அழகாக என்னை பற்றிய அந்த ஒரு சிறு காணவி என்னை அறிமுகப்படுத்திய சகோதரி கொஞ்சம் அதிகமா சொல்லியிருக்காங்க இருந்தாலும் அழகா சொல்லியிருக்காங்க அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கங்கள் எல்லாவற்றை விட எனக்கு பிடித்தது இங்கே இறை வணக்கத்தையும் தமிழ் தாய் வாழ்த்தையும் பாடிய அந்த குழு நிறைய கல்லூரிகள் அப்ப நான் போற போது தமிழ் தாய் வாழ்த்துன உடனே என்னுடைய கண்ணு நேரா எங்க முன்னாடி இருக்கிறவங்கள இவங்களை தான் பார்க்கும் ஏன்னா அவங்க தான் போடுவாங்க தமிழ் தாய் வாழ்த்த பாடுவது என்பதை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு கல்லூரிகளில் இன்றைக்கு மறைந்து விட்டது அதற்கு முன்னாடி அவர்கள் பாடிய அந்த இறை வணக்கம் என்னை நெகிழ்ச்சியுடன் செய்தது உண்மையில வாழ்க்கையில நமக்கு என்ன பிரார்த்தனை வேணும் ஒன்றே சில இந்த ஒரு நாள் கடவுளே என்னை நீ பார்த்துக்கொள் என்ற ஒரு பிரார்த்தனை நமக்கு போதுமான நேற்றைய முழுகள் நாளைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியாத ஒரு குழப்பம் நடுவில் எனக்கு இருப்பது இன்றைய இந்த ஒரு நாள் மாத்திரம்தான் கடவுளே இந்த ஒரு நாளே என்னை நீ பாதுகாத்தால் போதும் என்பதை தாண்டி ஒரு பிரார்த்தனை எதிரியுமே இருக்க முடியாது மிக அழகாக பாடி அந்த குழுவுக்கும் அந்த தமிழ்தர இல்லை அந்த பின்னாடி வருகிற அந்த எழுத்துக்கள் அவங்க பாடல் ரெண்டும் அப்படி ஒத்து செய்திருந்தது நிறைய ரிஹர்ஸ் பண்ணிருக்காங்க நமக்கு ஒரு நல்லது அதனால இந்த மேடையிலே நடந்த ஒவ்வொன்றும் மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது அதை விட அதை பார்க்கிற போது ஒரு நம்பிக்கை வருகிறது சரியான திட்டமிடுதல் இருந்தால் இதெல்லாம் நடக்கும் பல கல்லூரியில் நான் பார்த்துருக்கேன் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு அதை விட நல்லா இருக்கும் அதை உங்களினுடைய கல்லூரி தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்திருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா நிறைய கல்லூரிகளுக்கு நான் போயிருக்கேன் வந்து பிரின்சிபல் வந்து வருவாங்க கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த பொக்கையெல்லாம் கொடுத்துட்டு போயிருவாங்க ஆனா உங்க கல்லூரி முதல்வர் நேற்றைக்கு நான் வருகிற போது சென்னையிலிருந்து விமானத்துலதான் இப்போ வந்தேன் விமான நிலையத்துக்கு வந்து வரவேற்கிறதுனால அதை நம்பவே முடியும் நான் பெரிய அது சொல்ல கூட அவரோட அடக்கத்துக்காக சொல்ல இந்த மாதிரி ஒரு கல்லூரியில எவ்வளவு எவ்வளவு டிகிரி ப்ரைவாங்க இன்றைக்கு இங்கே இருக்க முடியாத ஒரு சூழல் என்பதனால் நேற்றைக்கே விமான நிலையத்திலே வந்து பார்த்த அவருடைய பெரும் கருணையையும் அவருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நினைந்துருங்கி என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம் இந்த மாதிரி நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட உங்க முன்னாடி பேசுவது மகிழ்ச்சியா இருக்கு முதல் விஷயம் என்னன்னா மகள் தினத்தை கொண்டாடிட்டு வந்து அதை நல்ல கை தட்டி சந்தோஷம் அல்ல செலிப்ரேட் ரொம்ப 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 ஜாலியா இருக்க வேண்டிய ஒரு நாள் இந்த நாள் இந்த நாளில் இங்கே இருக்கிற ஆண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றேன் சகோதரர்கள் டெக்னிக்கல் டீம்ல இருக்காங்க உங்க மாணவர்களே சில பேர் இருக்காங்க போல இருக்க அங்க ஒரே ஒரு பாய் தம்பி மட்டும் கை கூட்டுறாரு சரி இருந்தாங்க சில மாணவர்கள் மேடையிலும் இருந்தாங்க அப்ப உள்ள வரும்போது சில மாணவர்கள் இருந்தாங்க அதனால மகளிர் தின கொண்டாட்டம் என்பது ஆண்கள் எல்லாம் வெளியில அனுப்பிட்டு செய்வது அல்ல இது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு செலிப்ரேஷன் அந்த கல்லூரியில ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இருக்கு பிரம்மாண்டமான ஆடிட்டோரியம் ஒரு எண்ணூறுல இருந்து ஆயிரம் மட்டும் கெபாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏசி ஆடிட்டோரியம் அந்த ஆடிட்டோரியம்க்கு வந்து இருபது கதவுகள் இருக்கு நான் வெள்ளம் சேர்க்க பேசாத என்ன கூப்பிட்டு உள்ள வந்து படபட படப்பட எல்லா பதவியும் இருபது பதவியும் சாத்திட்டாங்க சாத்திரத்தோடு நம்ம கூட்டிட்டாங்க தாப்பா போட்டு நான் உள்ள எல்லா பவுல் பிள்ளையும் இருக்கு ஆனால் இன்ஜினியரிங் காலேஜ் ஸோ அட்லீஸ்ட் பிப்டி பிப்டி இயர்ஸ் ஸ்ட்ரென்த் இருக்கும் நான் என் பக்கத்தில் என்ன அந்த ஆசிரியரை கேட்ட பாய்ஸ் தான் இங்க உங்களுக்கு வெள்ளம் வச்சுட்டாங்க ஒரு போய் உள்ள வரக்கூடாது ஒரு ஃபோட்டோகிராபர் மாத்திர பரிதாபமா நின்னுட்டு இருந்தேன் நான் கேட்டேன் பாய்ஸ் எல்லாம் வெளியில அறிஞ்சுட்டு நம்ம என்ன பேச போறோம் என்ன நம்ம மகளின் சிறப்பை பற்றி பேசுவோம் அப்புறம் அதுதான் நீங்க கேட்கறதே தெரியல மகளிர் சிறப்பு மகளிருக்கு தெரியாதா யாருக்கு தெரியலையோ அவங்கள கூடி வந்து தான் நீங்க பேச நிமேட்டாரு

மாணவ கண்மணிகளே பெண்ணுக்கும் ஆணுக்குமான போராட்டம் அல்ல இது பயணம் என்னுடைய சகோதரி அல்லது என்னுடைய வகுப்பு தொழில் அல்லது என்னுடைய நலம் விரும்பி வெல் விஷயம் சொல்லுவாங்க என்னுடைய நலம் விரும்பி இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சமூகத்தில் இருக்க வேண்டும் மகளிர் தினம் என்பது அதை நோக்கிய ஒரு பயணம் தான் இது இல்லைன்னா தான் பிரச்சனை இப்ப மகளிர் தினத்தன்றைக்கு நிறுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பெண்களை பத்தி நான் எனக்குள்ளேயே யோசிச்சுப்பேன் இன்னைக்கு உங்களோட அதை ஷேர் பண்ண போறேன் மகளிர் எப்படி வந்ததுன்னு ஒரு ஹிஸ்டரி பாத்துக்கலாமா என்ன வரத்துக்கு முன்னாடிதான் உங்களுடைய வரலாற்று துறை பேராசிரியை பார்த்துட்டு வந்தார் அதனால கொஞ்சம் ஹிஸ்டரி நம்ம எதையுமே பார்க்க கூடாது ஏன்னா என்பது வேர் எதிர்காலம் என்பது அந்த வேர் உள்ள மரத்திலே பூ வேரிலே எது கசக்கிறதோ இலையிலே எது துவக்கிறதோ அதுதான் கலியிலே இடிக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தத்துவம்

சில பகுதிகள் கசக்கும் சில பகுதிகள் துவர்க்கும் ஆனா இது எல்லாம் சேர்ந்து அந்த கதியிலே இனிமை வருவதற்கு வேர் கசக்க வேண்டும் நீங்க எல்லாம் அந்த வச்சுக்கீங்களா இல்ல பூக்கள் வச்சுக்கீங்க பார்க்கவே நல்லா இருக்கு இப்ப இருக்கணும் ஒரு கல்லூரி உலகத்திலேயே அழகான பெண் பொலி பேசுறதும் படிக்கிறாங்க ஒத்துக்க மாட்டாங்க அது வேற விஷயம் பரவாயில்ல என்ன பார்க்க வந்து வளர்ச்சியா மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த மலர்ச்சி உங்களிடம் வர வேண்டும் என்பதற்காக கசப்பை தான் விழுங்கி இருக்கிறது தான் உங்களுடைய பெற்றோர்களும் உங்கள் ஆசிரியர்கள் எளிதல்ல இந்த வயசுல நமக்கு புரியலாம் ஆங்கிலமே சும்மா அட்வைஸ் பண்ணி அப்படி தான் தோணும் ஏன்னா நான் போது எனக்கு அப்படி அப்படிதான் தோணு எங்க லெக்சர் கிளாஸுக்குள்ள வந்தாலே வந்துட்டா இருப்பா ஒரு நாள் லீவ் எடுக்க மாட்டாங்க அப்படிதான் நானும் நினைத்திருக்கிறேன் ஆனால் நடுத்தர வயதுக்கு வந்த பிறகு தோன்றுகிறது சில ஆசிரியர்கள் இல்லாவிட்டால் நமக்கு வாழ்க்கையே இல்லை என்பதை தெரிந்து கொள்வதற்கே நமக்கு ஒரு ஒரு மிடில் ஏதாவது வர வேண்டியது அவங்க நமக்கு என்ன கொடுத்தாங்கன்றது கல்லூரி இருக்கும்போது நமக்கு தெரியவே தெரியாது கல்லூரியை விட்டு போன பிறகு அந்த ஒரு லாகிங் ஒரு கிரேவி இருக்கும் பாருங்க ஐயோ அந்த மூணு வருஷத்துக்கு திரும்பி போயிட மாட்டேம்மா எனக்கு நாலு வருஷம் என்ன நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாரு நான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில வென்றைக்கு நான் மிக மகிழ்ச்சியாக இருந்தேன் யோசிச்சு பார்த்தா கல்லூரியில படித்த காலங்கள் அதை மாற்று கருத்தே கிடையாது அப்போது டிஃபிகல்ட் ஏன்னா எஸ் செமஸ்டர் எக்ஸாமு அது அந்த அசைன்மெண்ட்டு டெஸ்ட்டு அப்போ செய்ய இதை செய்யி இன்டர்னல் ரெஸ்ரெஸ்மெண்ட்டு

ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும் நம்ம கல்லூரியில எவ்வளவு நேரம் நேரம் இருக்கும் இருக்குமா ரொம்ப அதிகமா வாங்கவே முடியல ஆனா பதினாறு மணி மில்லுல வேலை செய்யணும் பதினாறு மணி நேரம் மில்லுல ஒரு பெண்ணு பெண்ணை வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போனா உடனே கால தூக்கி சோஃபா மேல உட்காந்து ஒரு காப்பு எடுத்து அப்படி சொல்ல முடியுமா வீட்டுக்கு போய் உடனே அடுப்பை ஏற்றி அவரே வேலை செய்யணும் இவ்வளவு நேரம் அதிகமா நம்மளை வேலை வாங்குறாங்க என்ற கொதிப்பு உள்ளத்தில் இருந்தா சோஷியல் மீடியா கிடையாது வாட்ஸ்அப் கிடையாது ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க கூட கூடாது நெல்லில் வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் ஒருத்தர் இன்னொருத்தர் பேசக்கூட முடியாதபடி சூப்பர்வைசர்ஸ் போயிட்டே இருப்பாங்க

அப்புறம் அந்த அதனா உடனே ஒரு அடுத்த வகையில இருந்து குறைக்கப்பட்டது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது எதுவுமே லைஃப்ல அவ்வளவு ஈஸியால கிடைக்காது தொடர்ந்து போராட்டம் தொடர்ந்த அலைக்கழிப்புகள் அது திரும்ப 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 அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு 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 கடைசியில எட்டு மணி நேர வேலை என்று அது குறைக்கப்பட்டது அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்ட நாள்தான் தான் மார்ச் எட்டு அதைத்தான் நாம்

ஒரு ரெண்டு மூணு காலேஜ்ல போட்டுப்பீங்க ஏய் இங்க கிடைச்சா நல்லா இருக்கும்ப்பா நல்ல தொன்மை வாய்ந்த கல்லூரி மதிப்பெடுக்கிற கல்லூரி இப்ப எப்படியாவது நல்லா அப்படின்னு சொல்லிருப்பாங்க உங்க வீட்டுல இப்படி சொன்னது யாரு உங்க அம்மா சொல்லிருப்பாங்க அப்பா சொல்லியிருப்பாங்க உங்க அம்மா படிக்கணும்னு சொன்னப்போ உங்க பாட்டி என்ன சொல்லிருப்பாங்க இதே சொல்லிருப்பாங்களா எங்க வேண்டுமானாலும் போய் படி மொதலே நான் அப்படியே சொல்லியிருப்பங்க

சுதந்திரமாக பெண்கள் இருக்க முடியும் என்று சிந்தித்த சில பேரால் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த கல்லூரி இதுதான் உங்கள் கல்லூரியினுடைய வரல கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்